இப்பேற்பட்ட பாரத பூமி, இப்பேற்பட்ட ஊரில் வந்து நம்ம நாடகம் ஆடுறோம்னா நான் பூர்வீக ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இருந்த போதிலும் மிகப்பெரிய ஒரு பாரத மேடைன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா ஆமா. ஆய். ஆஹோ. ஆகட்டும். ஆய். ஆமாம். ஆய்.
கேள்விப்பட்டுங்கிற முதல் முறையா அந்த ஊர்ல வந்து ஆடுறது இன்னைக்கு மட்டும்தான்.
ஓஹோ. ஆய். ஆஹா.
நான் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ஆமா.
இந்த உலகத்திலே பார்த்தால் பிரபஞ்சமான உலகம், எத்தனையோ நாடுகள் இருக்கலாம், எத்தனையோ தேசங்கள் இருக்கலாம், ஈரேழு லோகங்கள் இருக்கலாம்.
ஆய். உலகம், இருக்கலாம், ஆஹோ. ஆமா.
அதை காட்டிலும் நாங்கள் ஆளக்கூடிய நாடு மரகத தேசம்.
ஆய். நாடு ஓ.
நீதியான ஆட்சி கிடையாது, நேர்மையான ஆட்சி கிடையாது இல்லையா?
ஆஹா. ஆமாம். ஆய்.
கொடுங்கோல் ஆட்சி செய்து வரக்கூடிய அப்பேற்பட்ட மாமன்னர் பெயர் தான் என்ன?
செய்து வரக்கூடிய சராச்சந்திர மன்னன்.
அன்னவருக்கு தேவி என் பெயர் தான் சாந்த சுந்தரி.
ஆய். ஆ. ஷானி சூத்தியா என்னம்மா பேரு?
சூத்தெல்லாம் சாணி போச்சம்மா.
அவன் தான் என்னமா ஷானி சூத்தியா?
கஷ்டப்படும் நாம விடைகளான ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாங்கி போறது யுவா.
அது இப்ப பிடிச்சிருக்கிறியம்மா, அதுக்கு தான் விட்டுணுங்கிறத புடுப்பா பிடிக்கிறதுக்கு தான்.
நிஜமாவா?
ஆமா, வேஷக்காரங்களாம் வந்தா பிடிச்சிக்கிறது கெட்டியா அப்படி எங்கேயும் மிஷின் கூடாது.
ஆனாடி அம்மா,
அப்பதான் நிச்சுக்கிறதுக்கு.
ஆ
ஏண்டா பன்னெண்டு வயசு கூட ஆகல இப்பே இந்த போடு போடுறான்னா இன்னும் கொஞ்சம் வயசு ஆயிட்டு எனக்கு கூட வந்தான்னா ஏறி தலைமையில தான் உட்காருவான் வந்தான்.
ஏம்மா, உனக்கு காலத்துக்கெல்லாம் அவன் மைனர் ஆளுது காலத்துலாம் நீ பாட்டி ஆயிருவ.
நான் கூட சின்ன பையனா இருக்கிறானே, கைக்குள்ள போட்டு வச்சுக்கலாம், முன்ன பின்ன வயசான காலத்துக்கு உதவுன்னு நான் நினைச்சு பார்த்தா அம்மா மேல கை வைக்கிறான், கீழே கை வைக்கிறான்.
நான்
அடாடாடாடாடாடாடாடா.
நானும் வந்தா கூட பாத்து யாரு பாத்து சின்ன பையன்ற?
உன்னை பார்த்து தானே சின்ன பையன்ற.
யாரு பாத்து சின்ன பையன்றா?
நீ தான் தம்மா துண்டு பையன், என் தம்மா முழங்கால சைஸ் கூட இல்ல, நீ தானே சின்ன பையன்.
ஏய், யாரு பாத்து சின்ன பையன்றா?
உன்னை பார்த்து தான் சின்ன பையன்ற.
அடிச்சுனா ஆறு மாசம் லோடாருவா.
ரோடு ரோடு நம்ம இப்ப ஆறு மாசம் முன்னே போட்டுக்கலாமாங்க? நம்ம நம்ம வீட்டான ரோடு, அந்த ரோட்டு வழியா வந்துருவேன் வீட்டுக்குன்றோம்.
ஆ ஏற்கனவே மூணு மாசம் முழுகாம இருக்கிறேன், இவன் வேற லோடு பண்றானா?
அம்மா, அவன் அப்படி சொல்லல, அவன் வீட்டு வழியா ஆறு மாசம் முன்னே ரோடு போட்டானே, அந்த வழியா வீடு வந்து சேர்ந்துருவான்றான் அவன், தெரிஞ்சுக்க.
கல்லெடுப்பு கேச்சாரம் பேரளவு பிடிச்சிக்கிட்டு போய் நான் வாய் கொட்டேன் பாரு.
ஆமா, அவனை சின்ன பையன் திருப்பி சொல்லியிருப்பாரு.
எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கவே இல்லடப்பா. இருந்தாலும் நான் சாந்த சுந்தரி இருந்தேனே, எங்களுடைய நாட்டில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
ஓய். ஆஹா. ஆமா. கிடையாது.
எனக்கு மூன்று குழந்தைகள், இரண்டு பெண் பிள்ளைகள், நந்தனி சுந்தனி இல்லையா?
ஓ. ஆஹா. ஆமா. ஆ.
ஒரே ஒரு ஆண்மகன்.
ஆமாடா, தேதாப்ப ஏன் இப்படி ஆயினுக்கிறான்? மூணு புள்ள பார்த்தாங்கிறது தான் படுக்கல் படுக்கல் ஆகி போயிட்டு இருக்கிறான்.
ம் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா என்ன?
ஆப்ரேஷன் பண்ணா நார்மல் டெலிவரி. அம்மா,
ஏண்டா ஒல்லே ஏண்டா ஒரு சினிமா நடிகை மாதிரி ஒரு திரிச மாதிரி இருக்கிறேன் நானு, என்னைய பார்த்து இப்படி கேள்வி கேட்கறேன்.
இல்லம்மா, ஆப்ரேஷன் பண்ணி அடுத்தேன்னு தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆனா உனக்கு வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இந்த லொல்லு ஒண்ணு விட்டு போலடா கண்ணு.
இல்லைம்மா, நானெல்லாம் அப்படி பிறக்கல.
நான் எங்க அம்மா வகுத்துல ஜனலாஸ்பத்திரியில் பிறந்தேன் நான்.
அப்படி இங்க பாருங்கண்ணே, போட்டதே சட்டம், வகுத்ததே திட்டம்.
ஓய் திட்டம்.
இந்த கம்பெனில பொறுத்த வரைக்கும், இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன சொல்லணுமோ அதை தான் செய்யணும்.
ஆமா
கை நீட்டி எவன் எவனும் பேசக்கூடாது.
ஆகட்டும்.
போனானா போகணும்.
உங்களுது ஆச்சு,
நாங்க காலால் சொல்ல வேலையை கையால செய்யணும்.
கொடுங்கோல் ஆச்சு இல்லையா?
அப்பேற்பட்ட நாட்டுக்கு நான் மகாராணியாக எந்த ஒரு குறைபாடு வராமல் செல்வ செழிப்போடு பணக்காரியா வாழ்ந்து வரேன்.
ஆய் ஆமா ஆகட்டும்.
இருந்த போதிலும் இந்நாள் பரிவந்தம் நான் ஏன் வரணும், எங்க போகணும், யாரை பார்க்கணும் சொல்றா?
இருந்தாலும் பரிபந்தம் சொல்லுமா. ஓ ஆ
கண்ணா, ஏதோ காரணம் தொட்டு தாலி கட்டிய மன்னர் மன்னா.
அம்மா காரணம் ஓய்
நான் பணக்காரின்னு சொன்னேன் பாரு.
ஆஹ
எப்பேற்பட்ட செல்வாக்கோடு நான் பணத்துல புரண்டு படுத்தால் படுத்திருந்தாலும் சரி, இந்த மஞ்ச கயிறுக்கு இல்லாத மகிமை வேறு எந்த கயிறுக்கும் இருக்காது.
ஆமா ஓ ஆமாம்மா.
அப்படி என்னுடைய மணாளன் அழைப்புதல் அந்த புறத்தில் இருந்தால் அம்மா தேவி வந்துட்டான்னு சொல்லிட்டு வா.
ஆய் ஆகட்டும். சொல்லிட்டு ஆ ஒரு வாரம்.